Welcome to MADRAS IAS ACADEMY. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசோட முக்கியமான திட்டங்கள் தான் பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னா முதலமைச்சரோட காலை உணவு திட்டம் கொடுத்திருக்காங்க. இது யார் யாருக்கு அப்படின்னா ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு. இது என்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சுல ஸ்டார்ட் பண்றாங்க, அண்ணாவோட பிறந்தநாள் அன்னைக்கு. இது தொடக்கம் பாத்தீங்கன்னா மதுரையில சிம்மக்கல் ஆதி மூலம் அப்படிங்கிற தொடக்க பள்ளியில தான் இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சோ அடுத்து ஆரம்பத்துல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு அரசு தொடக்க பள்ளிகள்ல தான் இது தொடங்கப்படுது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த திட்டத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா ஆல் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா ஒன்றிய ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டத்துல இதை செயல்படுத்துறாங்க. நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இலவச காலை உணவு வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. சோ இதுதான் முதலமைச்சரோட காலை உணவு திட்டத்தை பேஸ் பண்ணி கொடுக்கிறது. சோ அடுத்து பாக்குறது அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் விரிவாக்கம் பண்றாங்க. ஓகேவா? சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடக்க நிகழ்ச்சி எங்கன்னா புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல மாத்துறாங்க. சோ அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் முதல்ல அரசு பள்ளிகளுக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. இப்போ அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூலை பதினஞ்சுல இந்த திட்டத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா விரிவுபடுத்தி.